வணக்கம் வாழ்க பலமுடன் கார்த்திகை மாதம் இந்த கார்த்திகை மாதத்துல ஒரு சிறப்பான விசேஷமான ஒரு மாதம் தான் சொல்லணும் இந்த கார்த்திகை மாதத்துல பார்த்திங்கன்னா கார்த்திகை தீபம் மட்டுமல்ல ஐயப்பனுக்கு உகந்த விசேஷமான மாதம்தான் மாலை போடுறவங்க எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த கார்த்திகையில் அவ்வளோ ஒரு விசேஷமான காலம் காவிரியில் நீராடுறதே அவ்வளோ ஒரு விசேஷம் ஈரேழு ஜென்மாந்திர பாவங்களை போக்கும் இந்த காவிரியில் நீராடுவது எது எப்போ அப்படின்னா இந்த கார்த்திகை மாதம்தான் கார்த்திகை பரணி தீபம் பஞ்சத்திர தீபம் எல்லாமே இந்த கார்த்திகையில் வந்து பார்த்தீங்கன்னா மிக அற்புதமான ஒரு மாதமாக தான் இருக்கும் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரு பகவான் பார்த்தீங்கன்னா வக்ர பயிற்சி அடைகிறார் குரு வந்து வக்ர பயிற்சி அடைகிறார் அவர் பார்த்தீங்கன்னா எத்தனை மணிக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அஞ்சு இருபத்தி ஐந்து மாலை குரு வந்து மிதனத்துல இருந்து கடகத்துக்கு அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மாலை ஐந்து மணி இருபத்தைந்து நிமிடத்திற்கு அவர் வந்து என்ன ஆகிறார்னா கடகத்துக்கு வக்ர பயிற்சி அடைகிறார் மிக விசேஷமான காலம் இந்த க ஓம் என்ற பிரணவ மந்திரம் ஓம்னு நம்ம சொல்றோம் பாருங்க பிரணவ மந்திரம் அது உருவானது பார்த்தீங்கன்னா இந்த விசாக நட்சத்திரம் தான் விசாக நட்சத்திரத்துல உருவானது தான் இந்த ஓம் என்ற பிரணவ மந்திரம் நம்ம சொல்றோம் ஓம் முருக பெருமானை போற்றி ஓம் காளிகம்மா காளிகாம்பா தேவியை போற்றி ஓம் ஸ்ரீ முத்துமாரியை போற்றி எவ்வளவு மந்திரங்கள் சொன்னாலும் அந்த ஓம் என்ற பிரணவ மந்திரம் உருவானது இந்த விசாக மந் விசாக தான் இந்த கார்த்திகை மாதத்துல பாத்தீங்கன்னா கைசிக ஏகாதேசி கைசிக ஏகாதேசி கார்த்திகையில வரக்கூடிய ஏகாதேசி மிக சிறப்பு பெருமாளை வழிபடும் பொழுது என்ன வரம் வேண்டுமோ என்ன நம்ம நினைக்கிறோமோ அது கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை கிடைக்கும் இந்த கார்த்திகையில் வரக்கூடிய கைசிக ஏகாதசி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஏகாதசி அன்று பெருமாளை வழிபடும் போது மிக சிறப்பை தரும் மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை பரணி நட்சத்திரம் பரணி தெய்வம் திரு அண்ணாமலையில் பார்த்தீங்கன்னா திரு கார்த்திகை தீபம் அன்று ஏற்றுவாங்க வீட்டிலையும் ஏற்றுவது மிக சிறப்பு ஒரு சிலர் பாத்தீங்கன்னா இந்த கார்த்திகை தீபம் அன்னைக்கு குத்து விளக்க வந்து தெருவில் ஏற்றி சுத்தி வந்து பாத்தீங்கன்னா தீபம் ஏத்துவாங்க நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன் நான் வண்டியில் போகும்போது அந்த கார்த்திகை தீபத்தை அன்னைக்கு பார்த்தோம்னா ரோட்ல வந்து பாத்தீங்கன்னா குத்து விளக்கு இருக்கும் குத்து விளக்கு வீட்டில் தான் இருக்கணும் ரோட்டுக்கு வரக்கூடாது புரியுதுங்களா வாசல்ல வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு உள்ளதான் குத்து விளக்கு இருக்கணும் தீபம் அகல் தீபத்தை ஏத்துங்க பஞ்ச பூதங்களினுடைய தத்துவத்தை விளக்கக்கூடியது எது அப்படின்னா அகல் தீபம் தான் அந்த அகல் தீபத்தை ஏற்றும்போது அந்த பஞ்சபூதங்களினுடைய தெய்வீக ஆற்றல் நமக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும் அப்புறம் அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா பஞ்சாத்திர தீபம் இந்த மூன்று நாட்களிலும் பார்த்தீங்கன்னா அதாவது மூணாந்தேதி நாலாந்தேதி அஞ்சாந்தேதி அதாவது நாலாம் தேதி பார்த்தீங்கன்னா சர்வாய தீபம் அஞ்சாம் தேதி இப்போ அஞ்சாட்சிர தீபம் இந்த மூன்று நாட்களிலுமே வீட்டில் வந்து தீபம் ஏற்றி வழிபடுவது மிக சிறப்பு கார்த்திகை யாருடைய நட்சத்திரம் அப்படின்ட்டு நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா சூரியனுடைய நட்சத்திரம் கார்த்திகை தான் ஆம் நம்ம சொல்றோம் அஸ்வினி பரணீர அஸ்வினி பரணின்னுக்குற கார்த்திகைன்னு சொல்றோம் ஆக்சுவலா பாத்தீங்கன்னா கார்த்திகை தான் முதலில் உருவான நட்சத்திரம் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அஸ்வினிலாம் கிடையாது கார்த்திகை தான் முதல்ல உருவான நட்சத்திரம் நம்ம அந்த பலனுக்காக இந்த மேஷத்தில் வர்றதுனால அஸ்வினி பரணின்னு நம்ம சொ சொல்லிக்கிறோம் அவ்வளோதான் விஷயமே நிறைய பேர் சொல்லுவாங்க கார்த்திகை தான் முதல் நட்சத்திரம் அப்படி இந்த கார்த்திகைக்கு மிக சிறப்பான பலன்கள் உண்டு சூரியனுடைய நட்சத்திரம் அதாவது பார்த்திங்கன்னா இருபத்தேழு நட்சத்திரங்களோட முதல் நட்சத்திரம் கார்த்திகை தான் மேஷத்தில் நம்ம வரதோட்டு அஸ்வினி நட்சத்திரம் சொல்லிக்கிறோம் அவ்வளோதான் சூரியனுடைய நட்சத்திரம் மிக சிறப்பான ஒரு பலன்களை தரக்கூடிய மாதம் தான் இந்த கார்த்திகை மாதம் சரி இப்ப வந்து பலனை நம்ம பார்ப்போம் அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் ஆனந்த வணக்கங்கள் கார்த்திகை மாத பலன் இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா உங்கள் ராசிக்கு பார்த்திங்கன்னா சுக்கரன் ஆட்சி பலமாக இருக்கிறார் செவ்வாய் ஆட்சி பலமாக இருக்கிறார் கூடவே சூரியன் புதனம் இருக்கின்றார் கும்பத்தில் ராகு மீனத்தில் வந்து சனீஸ்வர பகவான் இருக்கிறார் சனி வக்ரமாயன் இருக்கிறார் உங்களை பார்த்தீங்கன்னா பதினோராம் இடத்துல வந்து குரு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு பன்னெண்டு இருந்து வக்ர பயிற்சியும் அடைகிறார் இப்போ கன்னிராசனங்களுக்கு எப்பேற்பட்ட நல்ல பலன்கள் இருக்க போகுது அப்படின்னு பார்க்குறோம் பொதுவாக இந்த மிதனத்திலையும் கண்ணிலையும் செவ்வாய் இருக்கும் பொழுது உடல் நலத்துல பார்த்தீங்கன்னா வாய் நிதானத்தில் மிக அவசியமாக இருக்கணும் வாக்கு நிதானத்தை வந்து கடைபிடிக்கிறது நல்லது தேவையில்லாத விஷயங்கள் தலையிட வேண்டாம் சுக்கரன் வந்து பார்த்தீங்கன்னா வருமானத்தில் எந்த குறைவும் இருக்காதுங்க இருக்கிற இடம் மாற்றம் தரும் சிலர் பார்த்தீங்கன்னா பல வருஷமாகவே ஒரே இடத்துல இருந்துகிட்டு இருப்பீங்க இப்போ வந்து ஏதோ ஒரு பணி விஷயமாகவோ வேலை விஷயமாகவோ பிள்ளைகளுடைய வேலை விஷயமாகவோ இடமாற்றத்திற்கு வாய்ப்புகள் உண்டு வீடு கிடைக்காதங்க வீடை வாடகை வீடே கிடைக்கல சொந்த வீடு அமையலை அப்படின்னா போகியமாவது கிடைச்சிடும் கவலைலாம் பட வேண்டாம் ஏற்கனவே கட்டி வீ வீட்டுக்கு பார்த்திங்கன்னா சிலர் பார்த்தீங்கன்னா வீடு வாங்கியிருப்பாங்க அந்த வீட்டை குடி போகாமல் வாடகைக்கு ஒன்றுன்னு நினச்சிருப்பாங்க வாடகைக்கு வந்து சரியான ஆட்கள் வராமலும் இருக்கலாம் அந்த மாதிரி அமைப்பு உடையவர்களுக்கு இந்த மாதம் பார்த்திங்கன்னா வாய்ப்புக்கள் உண்டு கடையும் சரி வீடும் சரி வாடகை வரக்கூடிய அமைப்பை தந்துடும் வருமானத்தையும் தரும் நஷ்டம்லாம் ஆகாமல் நீங்கள் எதிர்பார்த்த வருமானம் கிடைக்கும் பிள்ளைகள் வழியில் மதிப்பு மரியாதை கூடிவிடும் குடும்பத்தில் நிம்மதி ரொம்ப அற்புதமாக இருக்குங்க இந்த அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள் வந்து பாத சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும் பாதம் முட்டி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும் எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும் அதில் கவனமாக இருக்கணும் இவங்களை பொறுத்த வரைக்கும் நிதானம் ரொம்பவே தேவை சதா த சம்பந்தம் இல்லாமல் குடும்பத்தை பற்றி ஏதோ ஒன்று சிந்திச்சிக்கிட்டே இருந்தால் உடல்நலத்தே ஆரோக்கிய குறைபாடு காட்டும் இதுக்கு என்ன அப்படின்னம்னா இப்போ குடும்பத்தை பற்றி சிந்திக்கிறதை விட்டுட்டு உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள் ஆட்டோமேட்டிக்காக அது என்னுடைய வேலை அது சக்ஸஸில் கொண்டு போயிடும் என்ன காரணம் அப்படின்னா சுக்கிரன் ஆட்சி பலமாக இருக்கும்போது வருமானத்தில் குறைவு இருக்காது ஆனால் அந்த வருமானத்தை சேர்த்து வச்சுக்கணும் உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம் தேவை பொதுவாக இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு உண்மையை போனால் ரெண்டாயிரத்தி முப்பதுக்கு பிறகு தான் நல்ல ஒரு பலனை தந்துவிடும் இப்போ பார்த்திங்கன்னா கிடைக்கும் கொஞ்சம் அப்படியே ஃப்ரீக்குவென்சி மாதிரி மேலேயும் கிளியும் போயிட்டு தான் இருக்கும் வருமானமும் சரி சிலர் பார்த்திங்கன்னா பனி மாற்றங்கள் இடமாற்றங்கள் உண்டு பணி மாற்றம் இடமாற்றம் உண்டு அதில் கவனமாகவும் இருக்கிறது நல்லது நம்ம இந்த வேலைக்கு போகிறோம் இந்த வேலை நம்மளுக்கு சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமான்னு பார்க்கறது நல்லது இப்பயே பார்த்திங்கன்னா அதனுடைய அமைப்பு தந்துவிடும் உலக ஆரோக்கியத்தில் மிக கவனம் தேவை மாணவர்கள் ஒன்றுக்கு ஆயிரம் முறை சொல்கிறோம் கூட நட்பு கேடு தரும் தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் இருந்தனா விட்டுடுறது நல்லது அது புத்தியையும் கெடுத்து விடும் மனதையும் கெடுத்து விடும் இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா பிள்ளைகள் வந்து மாணவர்கள் பார்த்திங்கன்னா படிப்பில் கவனத்தை செலுத்துங்க அற்புதமான மதிப்பெண்கள் பெறுவது உறுதி என்ன தேவையோ அந்த பாக்கியம் கெடைச்சிடும் நல்ல உங்கள் படிப்பில் உங்களுடைய மனதை வந்து தெளிவுபடுத்திக்கோங்க நிதானத்தை கடைபிடிங்க மான சக வந்து கொஞ்சம் கவனமாகவும் பழகிறது நல்லது ஒருவரை பற்றி ஒருவர் புறம் சொல்ல வேண்டாம் மாட்டியும் காட்டியும் கொடுத்துருவார் மாட்டியும் விட்டுருவார் அசிங்க அவமானத்தை தந்து மன உளைச்சலுன்னு தந்துவிடுவார் இந்த காலகட்டத்தில் க கவனமாக இருக்கணும் யார் யார் அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த உத்திரம் சித்திரை சாகம் அஸ்த நட்சத்திரம் சாரி உத்திரம் அஸ்தம் விஷாக நட்சத்திரக்காரர்கள் சித்திரை நட்சத்திரக்காரர்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது மிக நல்லது குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த அஸ்த நட்சத்திரக்காரர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சொத்தை வைக்கிறீங்க அப்படின்னா இன்னொரு சொத்தை வாங்கினுங்க அந்த பணத்தை வச்சிக்கணுன்னா தேவையில்லாத விஷயங்களை செலவு பண்ணுற மாதிரி ஆகிடும் யார் அப்படின்னா இந்த அஸ்த நட்சத்திரக்காரர்கள் உங்களுடைய சந்திரன் நட்சத்திரம் இல்லையா உங்களுடைய மனம் குணம் புத்தி பேதளிக்கும் இதை செய்யலாமா அதை செய்யலாம் கடைசியிலே எதையுமே வாங்க முடியாமல் எதையும் செய்யாமல் அது சொத்தை விற்றப்பணம் ஆழும்பாலமாயிடும் அதனால் வந்து ஒன்று ஒரு சொத்தை விற்கிறீங்க அப்படின்னா இன்னொரு சொத்தை வாங்குறது நல்லது இல்லைன்னா பிற க திருமணம் ஆகக்கூடிய வயதில் உடைய பிள்ளைகளுக்கு திருமணமோ சுப சுபகாரியங்கள சுப விஷயங்களை செஞ்சுறது நல்லது சுப விரயமாக செய்கிறதும் நல்லது தான் ஒன்றும் பயப்பட வேண்டாம் இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா மிக கவனமான தேவை மதிப்பு மரியாதை வந்துவிடும் வருமானத்துக்கு குறைவு இருக்காது அதே போல் முயற்சி ஸ்தானம் முழு வெற்றியை தந்துவிடும் பூமி யோகம் உறுதியாக உண்டு யாருக்கு இந்த கன்னீராசிக்காரர்களுக்கு பூமி யோகம் உறுதியாக உண்டு அதே போல் வந்து கூடவே வந்து சூரியனும் புதனும் இருக்கின்றார் இல்லையா அப்போ வந்து இந்த பூமி யோகம் வாங்கும்போது வில்லங்க இல்லாத இடமா பார்த்து சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு செய்கிறது நல்லது அரசு பிரமுகர்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வேலையை செய்கிறது நல்லதுங்க தேவையில்லாத விஷயங்களை தலையிட்டாலோ தேவையில்லாத வில்லங்கம் செய்தாலோ தேவையில்லாத கைவிட்டல் இருந்தாலும் நிச்சயமாக காட்டியும் கொடுத்துருவார் சூரியனை போன்ற பிரகாசமாக வெளியே கா தெரியப்படுத்திடுவார் அதனால் கவனமாக இருக்கணும் பரிகாரம் என்ன அப்படின்னா உங்களுடைய வேலையை செய்யுங்க அதுதான் பரிகாரம் அருகில் உள்ள விநாயகர் வழிபாடும் முருகன் வழிபாடும் மிக அற்புதமான பலனை தந்துவிடும் வாழ்த்துக்கள் வாழ்க வளமுடன்